ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இதுபோல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மேசராசி மேசலக்கண நேர்களே, உங்களுக்கு சூரிய திசையில் சூரியன் புத்தியா என்ற பதிவு தான் இது. சூரிய திசையானது உங்களுக்கு 6 வருடம் இருக்கும். அதில் சூரிய புத்தி என்பது 3 மாதம் 18 நாள் வரை உங்களுக்கு செயல்பாடில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ சூரிய திசையில் சூரிய புத்தி சுய புத்தி வேலை செய்யுதும்பாங்க. அது அப்படி இல்லைங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நட்சத்திர சார அடிப்படையில் கண்டிப்பாக வேலை செய்யுங்க. வாங்க பலனை பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா இந்த லக்கணத்துக்கு இது வந்து 8வது பாவகம். 8வது பாவகம்னு சொல்லக்கூடிய விருச்சகத்தில், ஓகேங்களா, விருச்சகத்தில் சூரியன் நின்றால் என்ன பலன் அப்படின்னு தான் இந்த பதிவாகும். அப்போ விருச்சகத்தில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது. அப்போ விசாகம் 4ஆம் பாதம் அங்கே இருக்குது. அப்போ அனுசம் 1 2 3 4 பாதம் அங்கே இருக்குது, முழுமையான பாதங்கள் இருக்குது. கேட்டை 1 2 3 4 பாதங்கள் முழுமையான பாதங்கள் அங்கே இருக்குது. ஓகே. அப்போ விசாகம் 4ல் இருந்து சூரியன் தசாபுத்தி நடத்தினா என்ன பலன் அப்படின்னு பார்த்தாக்கா, இப்போ லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திர சாரம்ங்கிறது பார்த்தீங்கன்னா குருவோட நட்சத்திரம். இந்த லக்கணத்துக்கு 9 கோடி 12 கோடியும் சாரம். ஓகேங்களா? ஆனால் இந்த பாவகத்துக்கு 2 கூடையவன் 5 கூடையவன் சாரம். ஓகேங்களா? அப்போ லக்கண வாய்ஸாக பார்த்தா 9 12 செயல்படுது, பாவத்து ரீதியாக பார்த்தா 2 5 செயல்படுது இதுக்கு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது உங்கள் தந்தையாருக்கும் சரி, இந்த ஜாதகரும் சரி, அதாவது சுபம் விரயம் சுப செலவு சிறப்பாக வரும். எல்லாம் மனசு ஏற்றக்கூடியதாக தான் இருக்கும். ஒன்றும் வீண் போகாது, பெருசாக ஒரு பாதிப்புகள் வராது, எல்லாமே சிறப்பு அம்சத்தோடு கொடுக்கும். ஓகேங்களா? ஒன்றும் பெருசாக ஒன்றும் பாதிப்புகள் வராதுங்க. அது ரெண்டாம் இடம் அது ரெண்டு கோடினா வரதுனா பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த மாதிரி விசாங்க சாஸ்திரத்தை வச்சு நான் தசாபதி நடத்தும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு வருவாய், நல்ல ஒரு பேச்சுவார்த்தை, நல்ல ஒரு பழக்க வழக்கம் இதெல்லாம் கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ அது 5ஆவது 12ஆவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை குழந்தைங்க சம்மந்தப்பட்டதில் ஒரு தூரத்து பயணம், ஒரு ஆன்மீக பயணம், ஒரு கும்பாபிஷேகம் இதெல்லாம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுப செலவு, அதே மாதிரி மருத்துவ செலவு, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா கலந்த வண்ணமாக வருங்க. ஓகேங்களா? அவ கலந்த வண்ணம் வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். இருந்தாலும் எல்லாம் எல்லாம் சுகமாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அமோகமாக இருக்கும். ரைட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுசம் நட்சத்திரத்தில் சூரியன் இருந்து தசாபதி தசாபதி நடத்தினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அனுச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லக்கணத்துக்கு 10 கூடையும் 11 கூடையவனுடைய சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரம். ஓகேங்களா? அப்போ அந்த சனீஸ்வர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 11 கூடையவங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா சரலக்கணத்துக்கு அது பாதகாதிபதி இல்லைங்களா? பாதகாதிபதி. அப்போ அந்த பாதகாதிபதி சாரத்துக்கு அது 10 கூடையும் வரார். அப்போ இந்த பாவகத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த 8ஆம் பாவத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவர் 3 கூடையவன் 4 கூடையவன் சாரமாக இருக்கார். அப்போ 11 10 செயல்படுறார் அந்த சாரம் சாரநாதன். அதே மாதிரி இந்த பாவக ரீதியாக பார்க்கும்போது அதை பார்த்து 3 கூடையவனும் 4 கூடையவனும் செயல்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த மாதிரி இருந்து சூரியன் தசாபதி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு என்னத்தை கொடுக்கும்? அதாவது பார்த்தீங்கன்னா முன்ன பாதகத்தை வேலை செய்வார். ஓகேங்களா? அப்போ அந்த பாதகத்தை வேலை செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா நாம் எதுலேயுமே பார்த்தீங்கன்னா பெருசாக தலையிடாமல் கொஞ்சம் பொறுமையாக நிதானம் சூதானமாக இருக்கணும். நம்மளோட வயதில் மூத்தவங்ககிட்டையும் சரி நண்பர்கிட்டையும் சரி பாய்ச்சிக்கக்கூடாது, அதிகம் நம்ம ஆசைப்படக்கூடாது, அதிக அடுத்த முதல்ல நம்ம வாங்கி தொழில் பண்ணக்கூடாது. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக கூடிய சூழ்நிலை இருந்தால் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தொழிலாகப்பட்டது பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் தொழில் கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் தாமதத்தை கொடுக்கும். தொழில் வந்து பேரு புகழ் பட்டப்படி படிக்கிறவங்களும் சரி இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்து கொஞ்சம் உஷாராக சூதானமாக இருப்பது நல்லது. இந்த லக்கணத்துக்கு அவர் பாதகாதிபதி பகையாதிபதியாக வரதுனால பார்த்தீங்கன்னாக்கா இந்த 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 சாரத்துலேருந்து அதாவது அனுச நட்சத்திரத்துலேருந்து தசாபதி நடக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது அனுச ரெண்டாக இருந்தாலும் சரி, புஷ்கர மாதம் வாங்கியிருந்தாலும் சரி, சூரிய பகவான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு காரத்துவத்தை வேலை செஞ்சே தீரும் இல்லைங்களா? அப்போ நாம் வந்து எப்படி இருக்கணும்? நாம் வந்து உஷாராக இருக்கணும். எந்த மாதிரி உஷாராக இருக்கணும்?
அதாவது படிக்கிறவங்க பேரு புகழ் பட்டப்படிப்புல நல்லா கவனமாக இருக்கணும். அது தொழில் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் பார்த்து பொறுப்பாக நிதானமாக யாரையும் நம்பாமல் கொஞ்சம் கரெக்டாக தன்னிச்சையாக செயல்படணும். ஓகேங்களா? அப்போ வந்து தொழிலை ஒருத்தர் விட்டுட்டு ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தாருன்னா இங்கே வந்து பாதகத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அந்த மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பாவத்துக்கு அது மூணாவது வரதுனால பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு முயற்சி, ஏதோ ஒரு தேடல், ஏதோ ஒரு நம்ம உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அது நாலாவது வரதுனால பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட வண்டி வாகனம், வீடு வாகனம், சுகஸ்தானம் இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஏதோ ஒரு இக்குகள் வச்சுக்கிட்டே வரும், ஏதோ செலவுன்னு வச்சுக்கிட்டே வரும். அது நாலாம் இடம் பாதகம் நாலாம் இடம் வருது இந்த பாவத்துக்கு. அப்போ இந்த மாதிரி அந்த அந்த அமைப்பு என்னன்னாக்கா உங்களுக்கு ஏதோ ஒரு சேதாரத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கும், ஏதோ பாதகத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஒன்று தாயாக இருக்குது, இல்லை வண்டி வீடு வாகனத்துக்கு, இல்லை உங்களுக்கு உடம்புக்கு இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு வரும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்து உஷாராக சூதனமாக இருப்பது நல்லதுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் ஒரு குரு பகவான் வணங்குறது, ஒரு புடலங்காய் இப்போ சாதம் செஞ்சு தானம் கொடுக்கறது, இப்போ புடலங்காய் தானம் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தயிர் சாதம் தானம் கொடுக்கும்போது நல்லா இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கேட்டை சாரத்தில் சூரிய பகவான் நின்று தசாபதி நடத்தினா எப்படி இருக்கும்? அதான் இந்த லக்கணத்துக்கு இந்த கேட்டை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா புதன் நட்சத்திரம் இல்லைங்களா? 3 கூடையவன் 6 கூடையவன். அதாவது பார்த்தீங்கன்னா மிதுனம் கன்னிக்கு உடைய இந்த கேட்டை நட்சத்திரம் சொந்தக்காரர். அப்போ இந்த லக்கணத்துக்கு 3 கூடிய 6 கூடிய வராரு. ஆனால் இந்த பாவகத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா 11 கூடையவனாகவும் 8 கூடையவனும் வராரு. ஓகேங்களா? அப்போ லக்கணத்துக்கு 3 கூடையும் 6 கூடையவன், இந்த பாவகத்துக்கு 11 கூடையவன் 8 கூடையவன். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கேட்டை சாரத்துலேருந்து சூரியன் நடக்கும்போது என்ன தான் நட்பு சாரமாக இருந்தாலும் அது பார்த்தீங்கன்னா அது நட்பு வீடாக, அது விருச்சக நட்பு வீடாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா டபுளாக அங்கே ப்ரொமோஷன் கிடைச்சாலும் பார்த்தீங்கன்னாக்கா பாவக ரீதியாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையில்ல அலைச்சல், தேவையில்ல விரயம், பயணம், செலவு இதெல்லாம் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். தாய் மாமன்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு வர சொல்ல போயிட்டு இருக்கு, இருந்தாலும் அது அப்படியே பிரேக் ஆகும், வளர்ப்பு தாய்கிட்ட ஒரு பிரேக் ஆகும். இந்த மாதிரி ஒரு அமைப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி நம்ம காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம சகோதர சகோதரிலாம் பார்த்தீங்கன்னா நம்மளை விட இந்த வந்து வீடு வாசல் கட்டக்கூடிய அமைப்பு கட்டுவாங்க. அதில் கொஞ்சம் சின்ன பிரச்சனை ஏற்படும். நம்மளுக்கு உதவி கேட்பாங்க, நம்ம உதவி நம்மளால் செய்ய முடியாது. இந்த மாதிரி ஒரு அமைப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த அதாவது பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு வந்து 3 6 இந்த மாதிரி வேலை செய்யும். ஓகேங்களா? அந்த பாவக ரீதியாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாவத்துக்கு இந்த 6ஆம் இடம் 11ஆம் இடம் வரதுனால பார்த்தீங்கன்னா அதாவது கடன் நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏதோ லாபத்துக்காக வாங்குவோம், அது லாபத்தை கொடுக்கும், கொஞ்சம் விரயத்தை கொடுக்கும், செலவினத்தை கொடுக்கும், வேஸ்ட்டு செலவு பண்ணுவோம். ஓகேங்களா? இப்படி தான் இந்த தசாபதி காலங்களும் உங்களுக்கு நடக்கும். ஓகேங்களா? அப்போ அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாவத்துக்கு 8ஆம் 3ஆம் இடம் 8ஆம் இடம் வருது. அப்போ நம்ம செய்கிற முயற்சிகள் நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஊரு விட்டு ஊர் இந்த மாதிரி பண்ணும்போது நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளூர்லேயே இருந்துட்டு செயல்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக ஜெயிக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி காலகட்டம் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒன்று ஒரு பஞ்சாயத்து, ஒரு போலீஸ் ஸ்டேஷன், ஒரு மருத்துவம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் நடக்குதுன்னா அவங்க கூட போய் நின்றுட்டு வந்துடணும். அந்த பரிகாரம் அதெல்லாம் சரியாக போயிடும். இந்த ஊரு விட்டு ஊர் போகிறது போயிட்டு வந்துட்டு இந்த மாதிரி உலாத்திட்டு இருந்தோம்னாக்கா எல்லாமே ஜெயந்தான், வெற்றி தான், சிறப்பாக இருக்கும், அருமையாக இருக்கும், நல்லாயிருக்கும். பாருங்கள்.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்கறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்க துல்லியமான பலனை நீங்க பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்க வாட்ஸ்அப் நம்பர் மூலியமா என்னோட ஜாதகத்தை நீங்க அனுப்பி நீங்க என் மூலியமா துல்லியமான பலனை நீங்க அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.